இனிமேல் இந்தியாவுக்கு பாடம் சொல்லித்தர பிரிட்டிஷ்காரங்களுக்கு இடமில்லை. மோடி கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான சின்ன அமைதி இப்போ ஒரு பெரிய அரசியல் பூகம்பமா வெடிச்சிருக்கு. எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சியின் உயர்மட்ட தூதுக்குழுவினர் இந்தியாவுக்குள்ள நுழையவே தடை விதிச்சிட்டாரு பிரதமர் மோடி. இந்தியா சர்வாதிகாரத்தை நோக்கி போகுதுன்னு இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர் குற்றஞ்சாட்டி சில மணி நேரத்திலேயே இந்த அதிரடி உத்தரவு வந்துச்சு. உடனே விசாக்கள் ரத்து, சந்திப்புகள் ரத்து. லண்டனே அதிர்ந்து போச்சு. இந்தியாவோட பதில் என்ன தெரியுமா? இன்னமும் ஏகாதிபத்திய நிழலை சுமந்து கொண்டிருப்பவர்களிடமிருந்து இந்தியா பாடம் கத்துக்க தேவையில்லை. இந்த விவகாரம் வெறும் அரசியல் இல்ல, இந்தியாவின் சுயமரியாதை தொடர்பானது. பழைய காலனித்துவ காயங்களை இந்த குற்றச்சாட்டுகள் கிளப்பிவிட்டன. அவசர அமைச்சரவை கூட்டத்தில தொழிலாளர் கட்சிக்கு அனுமதி இல்லைன்னு எடுத்த முடிவு ரொம்பவே வேகமானது, உறுதியானது. இங்க ரெட் லைன் போட்டுட்டோம்னு பிரிட்டிஷ்காரங்களுக்கு இந்தியா தெளிவா சொல்லிட்டதால இருபத்தெட்டு பில்லியன் பவுண்டு மதிப்பிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டன. இது இரண்டாவது காலனித்துவ நீக்கம்னு இந்திய மீடியாக்கள் அறிவிச்சிருக்கு. லண்டன் ஒரு ஜூனியர் பங்காளியாக தெரிய ஆரம்பிச்ச நாள் இதுதான். இனிமேல் இந்தியா பிரிட்டிஷ் திமிருக்கு தலைவணங்காது. பிரிட்டன் தான் கட்டளையிட்ட உலகம் இப்ப இல்லைங்கிறத உணர்ந்த நாள் இதுதான். மோடியின் இந்தியா வல்லரசை நோக்கி போகுதுன்றது உலகத்துக்கு விடப்பட்ட செய்தி.